வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் SAI R V K Vijayakumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் விரால் மீனை பற்றியும் அந்த விரால் மீன் சாப்பிட்றதால ஏற்படும் நன்மை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த விரால் மீனுங்கிறது வந்து இப்போ நிறையா வெரைட்டி வந்துட்டு, அதில் நம்ம நாட்டு விரால் மீன் எப்படி இருக்கும், இதனால் சாப்பிட்டா நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விரால் மீன் வந்து மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம உடம்புல வந்து நிறையா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறது ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளை அணு வந்து கம்மியாக இருக்கிறது தான் ரத்தத்தில். அதை வந்து இந்த விரால் மீன் வந்து அதிகப்படுத்துது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப டீப்பாக பார்க்க போகிறோம். அதோடு மட்டும் இல்லாத நம்மளோட ஆயுட்காலத்தையும் அதிகப்படுத்துது. நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கிறதுக்கு இந்த விரால் மீன் உதவுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான மீனுன்னு பார்த்தா இந்த விரால் மீன் தான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலான்னு இருக்கோம். முதல்ல இந்த விரால் மீன் பற்றி தெரிஞ்சுங்க. இந்த விரால் மீனுன்றது இப்போ நிறைய வெரைட்டி வந்துருச்சு. அதுலேயும் முக்கியமாக பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் இந்த வரி விரால், நாட்டு விரால்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டும் வந்து ஒரு ஆவரேஜாக கிலோ வந்து ஐநூறுரூவா அந்த மாதிரி கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாத இந்த வரி விரால் அப்படின்னு சொல்கிற இந்த நாட்டு விரால், இது வந்து வளர்றதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகபட்சமாக ரெண்டு கிலோ அவ்வளோதான் போவோம். இதுதான் வந்து ஒரிஜினலு வரி விரால்னு சொல்லுவோம். இந்த வீடியோவில் இந்த விரால் மீனோட நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் அல்பமின் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதாவது இந்த விரால் மீனை பொறுத்தளவு நம்ம சாப்பிட்ற சிக்கன் மட்டனோட புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இதில் அந்த விரால் மீனில் புரோட்டீன் இருக்குது. அது முக்கியமாக அந்த அல்பமின் புரோட்டீன் வந்து இந்த விரால் மீனில் இருக்குது. இந்த விரால் மீன் வந்து சமைக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டால் உயிரோட உள்ள மீனை தான் வாங்கி சமைக்கணும். இறந்த மீனை வாங்கி தயவுசெய்து சமைக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த விரால் மீன் மட்டும் இறந்துடுச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப சீக்கிரம் கெட்டு போகிற மீன் இது. அதனால் இறந்த மீனை வாங்கி சமைச்சு ரிஸ்க் எடுக்காதீங்க. விரால் மீன் வாங்குனா நாட்டு விராலாக வாங்குங்க. அதுவும் இன்னொன்று என்னென்னா அது வந்து ஒரிஜினலாக இது மாதிரி வரி விராலா அதுவும் பார்த்து வாங்க தெரியணும். அது மட்டும்தான் நான் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். ஏன்னா இப்போ ஆந்திராவிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா வியட்நாம் பிரீடு, வரி விராலே கிராஸு அந்த மாதிரி நிறையா கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மணி ஏர்ன் பண்ணுற மாதிரி பண்ண வைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வளர்க்குறது ஈஸி. அதனால வேண்டி என்ன பண்ணுறாங்க, வரி விரால் நாட்டு விரால்னு அதுமாதிரி பொய் சொல்லி விற்கிறது அந்த மாதிரிலாம் நிறையா வந்துடுச்சு. நான் தயவுசெய்து என்ன இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தயவுசெய்து அந்த மாதிரி ஆந்திராலேருந்து வாங்கி நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்குறேன், வளர்க்க கொடுக்குறேன் அப்படின்னு தயவுசெய்து செய்யாதீங்க காசுக்காக. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரி விரால் நாட்டு விரால் வந்து அவ்வளவு நமக்கு கடவுள் கொடுத்த பொக்கிஷன் கூட சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த வரி விரால் நாட்டு விரால் வந்து நம்ம சாப்பிட்டோம்னு வச்சிங்களேன், நம்ம உடம்புல வந்து இந்த அல்பமின் புரோட்டீனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை அணுவோட எண்ணிக்கை வந்து ரத்தத்தில் அதிகமாகும். அதோட மட்டும் இல்லாத ஆன்டிபயோட்டிக், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நோய்கள் இதனால் குணமாகும். அதாவது தைராய்டு பிரச்சனை, அந்த கட்டி, இன்னொன்று பார்த்திங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆன புண்ணு, வேறு புண்ணு எதாக இருந்தாலும் சீக்கிரம் ஆறும். மருந்து போட்டு ஆறுறதோட இந்த மீனை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புலேயே ஆன்டிபயோட்டிக் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இதனால் நிறையா இப்போ அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதால தான் ஏகப்பட்ட பிரச்சனை உடம்புக்கு வர்றது. ஏன்னா ஆயுட்காலமும் கம்மியாகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதனால தான் எல்லாருக்கும் அந்தமாரி ஆகுது. இந்த விரால் மீன் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டிங்கன்னா இந்த எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் ஷூரிட்டியாக சொல்கிறேன். அதிகமாக பிரச்சனை நம்ம உடம்புல எல்லாத்தையுமே க்யூர் பண்ணும் இது ரெகுலராக எடுத்துட்டா. இன்னும் இன்னும் சொல்லப்போனால் குழந்தைங்கள்லேருந்து ரொம்ப வயதானவங்க வரைக்கும் இந்த விரால் மீனை வந்து சாப்பாடாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது செரிமானம் பண்ணுறதும் வந்து ரொம்ப ஈஸி. நம்ம சாப்பிட்றது வந்து சில உணவுப் பொருள் வந்து சிலவங்களுக்கு எடுத்துக்காது. இப்போ மட்டன் சிக்கன்னா கூட வயசானவங்க குழந்தைங்களாம் கூட செரிமான பிரச்சனை வரும். ஆனால் இந்த விரால் மீனை பொறுத்தளவு அப்படி கிடையாது, ஈஸியாக செரிக்கக்கூடிய ஒன்று. அதோடு மட்டும் இல்லாத டேஸ்ட்லேயும் இதை அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த வரி விரால், நாட்டு விரால். டேஸ்ட்டு வைஸும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. அதனால இந்த நாட்டு விராலை வந்து இன்னும் இன்னும் சொல்லப்போனால் சித்த மருத்துவத்திலலாம் இந்த விரால் மீன் பற்றி எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். அவ்வளோ இது மருத்துவ குறிப்பெல்லாம் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ இது நன்மை கு உள்ள மீன் இது. அதனால் தயவுசெய்து தமிழ்நாட்டில் தயவுசெய்து இந்த தமிழ்நாட்டில் நாட்டு விராலை அழிச்சிடாதீங்க, அதையும் சொல்ல வரேன். ஏன்னா இவ்வளவு நம்ம கடவுள் கொடுத்த பொக்கிஷத்தில் இது ஒரு மீ இது ஒரு மீன் ரகம். நீங்கள் கடல் மீன் கூட நான் சொல்கிறேன்லாம் தப்பாக நினைக்காதீங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும் தான், இல்லைன்னு சொல்ல. அந்த மருத்துவ குணம்லாம் இருக்குதான்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த நாட்டு விரால், வரி விராலில் அவ்வளவு மெடிசன் இது, மருத்துவ குணம் உள்ள மீன். ஏன்னா இது கிடைக்கிறதும் ரேரு தான். அதனால இப்போ என்ன பண்ணுறாங்க, டிமாண்ட் அதிகமாக இருக்கிறத யூஸ் பண்ணிக்கிட்டு ஆந்திராவிலேருந்து மீன் எடுத்துகிட்டு வர்றது, அதை வந்து வரி விரால் அப்படின்னு குஞ்சை வந்து இங்கே சொல்லி ஏமாற்றி விற்கிறது, அதை வளர்க்க வச்சு நீங்கள் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துங்க, அதில் வந்து இப்போ நன்னீர்லேயே வந்து நிறையா மீன் ரகம், அதாவது கேட் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிற மயில மீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டேங்க் கிளீனர் சொல்கிற மீனாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம நாட்டு ரக மீனுங்கள்லேயே வந்து நிறைய அழிச்சிருச்சு அழிஞ்சிருச்சு இதனால். அதே போல் இந்த விரால் மீனையும் தயவுசெய்து அழிச்சிடாதீங்க. அங்கேருந்து ஆந்திரா ப்ரீடை கொண்டு வந்து அந்த மீனோட மிக்ஸ் பண்ணி விட்டு நம்மளோட நாட்டு மீனோட ஒரிஜினலை, அந்த ஒரிஜினாலிட்டியை நீங்கள் வந்து தயவுசெய்து அழிச்சிடாதீங்க. காசுக்காக அந்த மாதிரி பண்ணாதீங்க என்னை பொறுத்தளவு. இந்த வரி விராலை வேணுன்னா நீங்கள் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு வேணால் முயற்சி செய்யுங்க. மீன் வளர்க்குற பண்ணை உரிமையாளருக்கும் சொல்கிறேன், இந்த மாதிரி மீனில் ஆசைப்படுறீங்க, விராலில் நல்ல காசு அப்படின்ட்டு அந்த மாதிரி கிராஸ் ப்ரீடெல்லாம் போயிடாதீங்க. அதேமாதிரி நிறையா பொய் சொல்லி விற்கிறாங்க, அதையும் வந்து நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. இது மாதிரி ஒரிஜினல் நாட்டு விராலாக வளர்க்க ஆசைப்படுங்க. இந்த வரி விரால், இந்த ஒரிஜினல் நாட்டு விரால் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குளத்துல இருக்கும், குட்டையில் இருக்கும், ஆர் ஆறில் இருக்கும், டேமில் இருக்கும், எல்லா இடத்துலையும் பரவலாகவே தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் என்ன ஆகுதுன்னா, இந்த ரகத்தை இன்னொரு ரகத்தோடு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறது, குஞ்சு எடுக்கிறது, அந்த மாதிரி ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க. அதை வந்து கலந்து நம்ம பண்ணையில் விட்றது, அது வெளியாகி நம்ம இப்போ இப்போ எப்படி நாட்டுக்கோழி இனமே வந்து அந்த சிறுவிடைன்னு சொல்கிறது அழிஞ்சிருச்சோ அந்த மாதிரி தான் இன்னும் வரி விராலும் ஆகிடக்கூடாது. ஏன்னா அவ்வளவு பெனிஃபிட்டான மீன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஓரளவு இதில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்டில் கொடுங்க, கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதோடு மட்டும் இல்லாத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம குறவை மீனை பற்றியும் கொஞ்சம் வீடியோ போடலாம். ஏன்னா அதுவும் மெடிசன் சம்மந்தப்பட்ட மீன் தான். இதெல்லாம் வந்து நம்ம நாட்டு ரக மீனில் இந்த விரால், குறவை, அப்புறம் கெளுத்தி மீன், அப்புறம் சென்னக்கண்டைன்னு சொல்லுவோம், அதாவது பனி பனை ஏரி கண்டை அதெல்லாம் சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம ரக மீன். அதனால் இதெல்லாம் எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.